அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது நம்முடைய CSI synod ஆக்கிரமித்திருக்கிற ஒரு பெரிய மனிதர் என்று சொல்லப்படுகிற DS jaysingh பட்டணப்பொடி அதிபர், அவர் பேசின இந்த காணொலியை கேளுங்கள். திருநெல்வேலியில் உள்ள அவரோடு கூட உள்ளவர்கள் அவரால் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்ட ஒரு கரஸ்பாண்டன்டை குறித்து அவர் பொது மேடையிலே பேசியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரை சுற்றி இருக்கிற அல்லக்கைகளை குறித்து அவர் பேசினார். என்ன, டிஎஸ் வீட்டிற்கு சென்றால் எலும்பு கிடைக்குமா, என்ன சிக்கன் லெக் பீஸ் கிடைக்குமா, இட்லி கிடைக்குமா என்று சொல்லி என்னை தேடி வருகிறார்கள் என்று சொல்லி அவரை சுற்றியுள்ள அல்லக்கைகளை குறித்து அவ பேராய் பேசினார். அப்புறம் அவர் நல்லவர் போல அவர் எவ்வளவு அழகா பேசுகிறார் பாருங்க. நீங்கெல்லாம் உங்களுக்கு கேஆர்சி போல உங்களுக்கு குஷ்டரோகம் தான் வரும், இப்படி ஏமாற்றுகிறேன்னு சொல்லி. இப்பொழுது இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் இவரை குறித்து என்ன நினைக்கிறீர்கள்? யாரோடு இருக்கிறார்? திருமண்டல சொத்துக்களை மொத்தமாக ஆட்டையை போட்டவர்களோடு இருக்கிறார். அதாவது பல ஆயிரம் கோடி சொத்துக்களை கொள்ளையடித்தவர்களோடு இன்றைக்கு கூட்டணி போட்டு செனாடுல பெரிய காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் இருக்கிறார். ஆகவே அதற்கு பிறகு ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
வரும்போது தம்பி ஒருத்தர் எனக்கு ஒரு கவர் ஒன்று கொடுத்தார். பார்த்தேன், நல்லூர் காலேஜில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அங்கே படுக்க லூட்டிகள், அங்கே கட்டடத்தில் அடிக்க துஷ்டிகள், பெயிண்ட் அடிக்கன்னு சொல்லி எத்தனை கோடி ரூபாய் பணம் அடிக்காங்க. அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ஒரு பயமில்லாத வாழ்க்கை மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இது வாழ்க்கை இல்லை. உன் வாழ்க்கையில் சந்தோஷமே ஒரு நாள் வராது. ரெண்டு காசு வெள்ளை காசுக்கு ஆசைப்பட்டான் கேயாசி. ஆசைப்பட்ட நிலைமை என்ன? சந்ததி செய்த குஷ்டரோகியாய் மாறினான். தேவனுக்கு பிரியமான மனுஷனா வாழணும், ஆண்டவரை கனம் பண்ணக்கூடிய மனுஷனா வாழணும்.
அன்பான திருச்சபை பிள்ளைகளே, இப்பொழுது DS jaysingh செய்த துரோக செயலை ஒருவர் என்னோடு கூட பகிர்ந்திருக்கிறார். அவர் பெயர் ரைட் ரெவரண்ட் டாக்டர் பால்ராஜ் ராஜபாண்டியன். இவர் கனடாவில் இருக்கிறார். இவர் ECI சர்ச்சில் 1976, அதாவது DS jaysingh அவர் மேரேஜ் பண்ணாமல் இருக்கும்போது, டீனேஜாக இருக்கும்போதே அவர் பழக்கமாக இந்த சர்ச்சில் அவர் போதகராக இருந்திருக்கிறார். இது எங்கே இருக்குன்னா தண்டையார்பேட்டையில் ஐஓசி நேதாஜி நகரில், ஐஓசி பக்கத்தில் நேதாஜி நகரில் இந்த சர்ச் இருந்திருக்கு. இதுல இருந்து அவர் பிரிந்து என்ன பண்ணியிருக்கிறார், 1979 அன்சேஞ்சிங் ஜீசஸ் அப்படின்னு ஒரு ஊழியத்தை ஆரம்பித்து அந்த இதுல ஒரு சபையை இவர் தனியாக ஆரம்பித்திருக்கிறார். அதற்கப்புறம் இந்த DS ஜெயசியுடைய குடும்பத்தார் அனைவரும் இந்த சர்ச்சுக்கு தான் போயிருக்கிறாங்க.
1981 வந்து இந்த சர்ச்சு கட்டுறதுக்கு இவர் எல்லா இடமும் வசூல் பண்ணியிருக்கிறார். இவங்க குடும்பமும் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவர் வெளிநாடுலாம் சென்று இப்போ வந்து வசூல் பண்ணியிருக்கிறார். 1989ஆம் ஆண்டு இவர் வந்து மலேசியாவுக்கு போய் ஊழியம் செஞ்சுட்டு திடீர்னு வாராரா. வரும்போது ஒரு ஷாக், அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சியா, கோர்ட்ல கேஸ் போட்டு இவர், அதாவது இதை ஆரம்பித்த இந்த ரெவரண்ட் பால்ராஜ் ராஜபாண்டியனை இந்த சர்ச்சுக்குள்ள வரக்கூடாது, அதாவது ஸ்கூலும் சர்ச்சும் கட்டி இருந்திருக்கிறாரு, இந்த சர்ச்சு ஸ்கூலுக்குள்ள உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்ல ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கிறாரு. வாங்கிட்டு இந்த சர்ச்சை வந்து யார்கிட்ட ஒப்படைக்கிறாரு? bishop அசரியா CSI அவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இவரை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு இந்த ஸ்கூலை வந்து கொருக்குப்பேட்டைக்கு கொண்டு போய் அவங்களுடைய அப்பா பேர் தான் டேனியல், டேனியல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அந்த ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வளாகத்தில் தான் அவர் மூத்தவர் கோயில் பிள்ளை அண்ணாச்சி வந்து அவர் அதில் விழுந்து மரித்தார் என்று அவர் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். எனக்கு இவ்வளோ துரோகம் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வெளியே நல்லவர் போல நடிப்பார், அவருடைய மூத்த சகோதரர்கள் இவரை விட நல்லவங்க தான் என்று அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். அவருடைய மூத்த சகோதரர்கள் இவரை விட நல்லவங்க தான் என்று சொல்லி இருக்கார். இப்போ நான் நினைத்தாலும் நான் சிஎம்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சர்ச்சை நான் ரெக்கவரி பண்ணிடலாம். ஆனாலும் ஒரு ஊழியம் நடக்குது, எவ்வளோ பெருதனம் பார்த்தீங்களா? ஆனாலும் ஒரு ஊழியம் நடக்குது, அது CSI, நம்ம CSIக்கு ஒப்படைச்சிட்டாங்க. அதனால அந்த ஊழியம் நடக்குது, அதை தடை செய்ய வேண்டாம் என்று நான் அதை விட்டு விட்டேன் என்று சொல்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பக்கம் இவர் பொடி விற்கிறார், ஸ்டஃப் பொடி விற்கிறார். இது போதை பொருள். இது சிறுவர்களையும் முதியோர்களையும் புற்றுநோய் வருவதற்கு அது ஊன்றுகோலாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் கோபுரங்களை கட்டுகிறார். இன்னொரு பக்கம் CSI moderator, அவர் பழைய ரசலம் இருக்கும்போது அவருக்கு பணத்தை வாரி இறைத்து திருநெல்வேலி bishop பை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று போராடினார். அவர் அதை செய்யவில்லை. திரும்பி ஜெனரல் செக்ரட்டரி ரத்னராஜாவிடம் பணம் கொடுத்து யார் திருநெல்வேலி bishop பர்னபாஸை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றார். அவரும் செய்யாமல் போயிட்டார். பிற்பாடு அவருக்கு விரோதமாக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கை தொடுத்து எவ்வளவோ போராடினார். அந்த யார் Fernandez Rathinaraja உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை அவருக்கு சாதகமாக வாங்கி விட்டு வந்து விட்டார். உடனடியாக இவர் பல்டி அடித்து அவருடைய வீட்டுக்கு கல்யாணத்திற்கு சென்று 2 நாள் அங்கேயே படுக்கை போட்டு அந்த அதுக்குரிய செலவெல்லாம் கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். 2 கோடி கொடுத்தார் என்று சொல்லுகிறார்கள். பிற்பாடு இந்த இது நம்ம யார் தேவசகாயம் என்கிற ஒரு சகோதரர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிறாரு. அவருக்கு பணம் கொடுத்து இவர் ஒரு அரசு பதவியில் இருக்கிறார் அல்லவா, யாரு டாம்கோல அரசு பதவி, அதாவது சிறுபான்மை மேம்பாட்டு கழக தலைவராக இருக்கிறார். இந்த பதவியை விட்டு தூக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்குக்கு இவர் தான் பணம் கொடுத்தார். இன்றைக்கு அவரோடு கூட சேர்ந்து யாரு ரூபன் மார்க் மூவரும் பார்ட்னர் போட்டிருக்கிறார்கள். என்ன செய்ய போறார்கள் என்பது தெரியவில்லை.
அன்றைக்கு எத்தனாவது ஒரு 1989 அந்த ஊழியக்காரர் பால்ராஜ் ராஜபாண்டியன் மலேசியா போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த சர்ச்செல்லாம் கேப்சர் பண்ணிட்டாங்க. அவரே உள்ள வரக்கூடாதுனாங்களா? அவ்வளவு பெரிய துரோக சீல் செய்யறவங்க. ஆனா இவர் தான் சொல்றாரு, அவர் கூட உள்ள அவரால் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்ட கரஸ்பாண்டை பற்றி நீ லூட்டி அடிக்கிறா, அதை அடிக்கிறா, நீ பெயிண்ட் அடிக்க சொல்லி இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்காங்க. இன்றைக்கு இவர் யார் கூட இருக்கிறார்? கொள்ளையடிக்கிற பெரிய மகா மாஃபியாக்கள் கூட சேர்ந்து பார்ட்னர் போட்டிருக்கிறார். ஆகவே அன்றைக்கு இவர் அந்த நல்லூர் கரஸ்பாண்டுக்கு என்னெல்லாம் சொன்னாரோ, உனக்கு குஷ்டரோகம் வந்துடும், உனக்கு கேஆர்சிக்கு வந்து போல குஷ்டரோகம் வந்துடும் சொன்னாரோ, அதைத்தான் இவரும் இவர் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள போகிறார்கள் நிச்சயமாகவே. இன்றைக்கு இவ்வளவு கேவலமாக, அதாவது டிஎஸ் வீட்டுக்கு வந்தா லெக் பீஸ் கிடைக்குமா, இட்லி கிடைக்குமா, கறி சாப்பாடு கிடைக்குமான்னு சொல்லி என்னை சுத்தி ஒரு கூட்டம் அலையுதுன்னு சொல்லுகிறார். இந்த வார்த்தையை அவரை சுற்றி இருக்கிற அந்த அல்லக்கைகளை குற்றால முகாம்ல வைத்துக் கொண்டு பேசினார். அதையும் காதில் கேட்டு இன்னும் அவர் வீட்டுக்கு சென்று பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு கூட்டம். அதாவது அவர் வரும்போது அள்ளி போடுவார், நாங்க சாப்பிடுங்க, ஒரு 25,000 கொடுத்து எல்லாரும் மட்டன் சாப்பாடு சாப்பிடுங்க. அப்புறம் ஒவ்வொரு தகுதி வச்சிருப்பார், ஒருத்தருக்கு 2000, ஒருத்தருக்கு 5000, ஒருத்தருக்கு 1000, அப்படி தகுதி வச்சு ஆளுக்கு அப்படி பிரிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். ஐயர்வாள்லாம் பைக்கில் வந்தா 2000, கார்ல வந்தா 5000, இப்படி ஒரு அவருக்குன்னு ஒரு டேபிள் வச்சிருப்பார். அதை அப்படி பிரிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். இந்த இவர் வர்றதுக்கு ஒரு வாரம் தாண்டிட்டுனா இந்த அல்ல கையில ஒருத்தர் என்ன பண்ணுவான் தெரியுமா? நேர ட்ரெயின் ஏறி அவர் வீட்டுக்கு போயிடுவான். ஐயா தர்மம் போடுங்க ஐயா அப்படின்னு. இன்றைக்கு இப்படிப்பட்ட அவர்கள் தான் இவர் அணியில் இருக்கிறார்கள். ஒருவராக அவர் பையிலிருந்து ஒரு வடையோ ஒரு காஃபியோ வாங்கி கொடுக்க செலவழிக்க மாட்டார்கள். ஆகவே இவர் நல்லவர் போல நடிக்கிறார். இவருடைய இவர் வாலிப காலத்தில் இவர் செய்த அக்கிரமங்கள் இன்று வெளியே வந்திருக்கிறது. ஆகவே திருச்சபை மக்கள் கவனமாக ஜெபம் செய்வோம், எல்லாரும் ஒன்று சேர்வோம். இந்த கள்ளர்கள் நம்முடைய திருமணத்தை கொள்ளையடிக்காதபடி இரவும் பகலும் கண்காணியாக இருப்போம். ஒரு சென்று இடம் கூட நம்ம சர்ச்சை இடம் வெளியே போகக்கூடாது. அதற்கு காவலாளியாக இருப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆன்மீக அணியோடு நாம் எல்லாரும் கரம் கோர்ப்போம், எல்லாரும் ஒன்றுபடுவோம். 6 மாநிலத்தில் உள்ள அனைவரும் ஒன்றுபடுவோம். நம்முடைய திருச்சபையை மீட்டெடுப்போம், பாதுகாப்போம். பொல்லாத மனிதர்கள் கயவர்கள் கையிலிருந்து திருச்சபை மறுபடியும் நல்லவர் கையிலே ஒப்பு கொடுப்போம். இன்னும் 5 மாதங்கள் டிசம்பர் வரைக்கும் தான் இந்த ரூபன் மார்க் பதவிக்காலம் இருக்கிறது. அதற்கப்புறம் திரும்ப எலெக்ஷன் நடக்க போகிறது. ஆகவே இந்த சினாடு மெம்பர்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் சந்திக்க வருவோம். கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை நம்முடைய டயசிஸுக்கு கொடுக்க வேண்டும். எல்லா விதத்திலும் அந்த பொல்லாத ஆக்கிரமிப்பாளர் கையிலிருந்து நாம் மீட்டுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அருள் புரிவாராக. மீண்டும் நல்ல செய்திகள் சந்திக்கிறது. தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.